ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜயும் காவேரியும் பேசினே உட்காந்துருக்கிற டைமில் வந்து விஜய் வந்து அப்படியே காவேரியோட முடி எடுத்து முன்னாடி போடுவார். என்னங்க பண்ணுறீங்க நீங்கள் என்னும் போது, ஒன்றும் இல்லைன்னும் போது கழுத்தில் ஒரு கயிறு கட்டின்னு இருக்கும் எப்போவுமே காவேரி. அதை கழட்டும் போது ஐயோயோ இதை கழட்டாதீங்க, இது எனக்கு ரொம்ப பிடிக்கணும் போது விஜய் வந்து அப்படியே ஒரு கோல்டில் வந்து ஒரு செயினை வந்து அந்த டாலர் மாதிரி வச்சு போடும் போது காவேரி அந்த டாலர் எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷங்க காவேரிக்கு. ஏன்னா நம்மளுக்கு பிடிச்சவங்க அதை அப்படியே கோல்டில் வாங்கி கொடுக்கும்போது அதுவும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுவும் நம்ம சாக்லேட் பாய் விஜய் வந்து வாங்கி கொடுக்கும்போது சொல்ல முடியாத சந்தோஷத்துலேயே இருந்துச்சுங்க காவேரி. விஜயை பார்த்து கேட்க, ஏன் இதெல்லாம் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இதெல்லாம் தேவையானும் போது, ஏன் என் பொண்டாட்டிக்கு நான் பிடிச்சதை வாங்கி கொடுக்கக்கூடாதா, அதெல்லாம் நீ எதுவும் பேசக்கூடாது, வாயை மூடின்னு நீ அமைதியாக இருன்னும் போது, என்ன விஜய் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ண மாட்டீங்களான்னும் போது, எவ்வளோ வாழுற வரைக்கும் நம்மளுக்கு பிரச்சனை இருந்துனே தான் இருக்கும் காவேரி, இந்த நாளை நம்ம சந்தோஷமாக வாழணும், அதுதான் என்னோடய ஆசையேன்ட்டு விஜய் சொல்லவும் காவேரி வந்து ரொம்ப ரசித்து ரொம்ப thanks Vijay, நானே இந்த மாதிரி கோல்டில் ஒன்று வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க பத்தியான்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், நம்ம மேட் பாத் ஈச் அதர், நீ ஏன்டி பயப்படுற, நீ என்னென்ன நினைக்கிறியோ அதெல்லாம் நான் அப்படியே செய்வேன்ட்டு விஜய் சொல்லவும் காவேரி சந்தோஷமாக இருக்கிறாங்க.